உங்களோட S B I bank அக்கௌண்ட்டில் இருக்கிற பேலன்ஸை வாட்ஸ்அப் மூலமாக எப்படி செக் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். S B I bank அக்கௌண்ட்டில் இருக்கிற பேலன்ஸை பல்வேறு வழிகளில் செக் பண்ண முடியும். அதாவது ஏடிஎம் சென்டரில் செக் பண்ணலாம், நெட் பேங்கிங் மூலமாக செக் பண்ணலாம், மொபைல் பேங்கிங் மூலமாக செக் பண்ணலாம். இந்த மாதிரி பல்வேறு வழிகள் இருக்குது. இப்போது வாட்ஸ்அப் மூலமாகவும் உங்களோட அக்கௌண்ட் பேலன்ஸை செக் பண்ண முடியும். அதுக்கான ஃபெசிலிட்டியை S B I bank கொடுத்துருக்காங்க. இப்போ வாட்ஸ்அப் மூலமாக S B I account பேலன்ஸை எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக S B I account பேலன்ஸை செக் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் முதல்ல S B I WhatsApp banking சர்வீஸை ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்படி ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக வாட்ஸ்அப் மூலமாகவே பேலன்ஸை செக் பண்ணலாம். நீங்கள் எஸ்பிஐயோட வாட்ஸ்அப் பேங்கிங் சர்வீஸை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு பேங்க்குக்கு போக வேண்டிய தேவையில்லை. உங்களோட மொபைல்ல இருந்து எஸ்எம்எஸ் அனுப்புறது மூலமாகவே ரிஜிஸ்டர் பண்ண முடியும். இப்போ வாட்ஸ்அப் பேங்கிங் சர்வீஸை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட மொபைலில் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளஸ் ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்ச் ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் சர்ச் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் வரும். அதில் வந்து nine zero double two six nine zero double two six அப்படின்ற நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிஐயோட வாட்ஸ்அப் பேங்கிங் சர்வீஸ் வரும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஹாய் அப்படின்னு டைப் பண்ணிட்டு சென்ட் பண்ணுங்க. நீங்கள் சென்ட் பண்ண உடனே உங்களுக்கு ரிப்ளை மெசேஜ் வரும். இந்த மெசேஜில் வந்து நீங்கள் S B I கஸ்டமரா அப்படின்னு கேட்கும். நீங்கள் எஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் S B I WhatsApp banking சர்வீஸை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜரை கொடுப்பாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர்ல இருந்து டபிள்யூஏ ஆர்இஜி அப்படின்னு கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணணும். டைப் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணணும். டைப் பண்ணிட்டு அதை இந்த நம்பருக்கு எஸ்எம்எஸ் அனுப்பணும். இப்போ எப்படி எஸ்எம்எஸ் அனுப்புறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் மெசேஜ் ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டு டூ அப்படின்ற இடத்துல வந்து வாட்ஸ்அப் மெசேஜில் வந்து இந்த நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு டெக்ஸ்ட் மெசேஜில் வந்து டபிள்யூஏ ஆர்இஜி அப்படின்னு கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணுங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சென்ட் பண்ணுங்க. நீங்கள் எஸ்எம்எஸ் சென்ட் பண்ண ஒரு சில செகண்ட்ஸில் வாட்ஸ்அப் பேங்கிங் சர்வீஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரிஜிஸ்டர் ஆகிடும். அதுக்கான கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து எஸ்எம்எஸ்ஸாக வரும். இப்போ மறுபடியும் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுங்க. வாட்ஸ்அப்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்திருக்கும். இப்போ S B I WhatsApp banking service வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. அடுத்து அக்கௌண்ட் பேலன்ஸை எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஹாய் அப்படின்னு டைப் பண்ணிட்டு சென்ட் பண்ணுங்க.
சென்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கெட் பேலன்ஸ் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒரு சில செகண்ட்ஸில் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டோட பேலன்ஸ் வந்து இந்த இடத்துல வரும். மேலும் அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சிஐஎஃப் நம்பரில் வேற ஏதாவது பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆகி இருந்தால் அதோட பேலன்ஸ் செக் பண்ணணுமான்னு கேட்கும். அதாவது ஆர்டி அக்கௌண்ட், எஃப்டி அக்கௌண்ட் இந்த மாதிரி மற்ற அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா அதோட பேலன்ஸையும் செக் பண்ணலாம். நான் வந்து நோ அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு மறுபடியும் மெயின் மெனு வரும். அடுத்து இந்த இடத்துல வந்து கெட் மினி ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி மினி ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கலாம். அடுத்து இதிலிருந்து எப்படி எக்ஸிட் ஆகுறது அப்படின்னா நீங்கள் ரெண்டு நிமிஷம் வரைக்கும் எதையுமே செலக்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த செஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக டைம் அவுட் ஆகிடும். இந்த வீடியோவில் SBI Bank Account பேலன்ஸை வாட்ஸ்அப் மூலமாக எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.